ஹாய் படிஸ், யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐயோட neft challan-ஐ வந்து எப்படி fillup பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ரெண்டு சைட்லேயும் ஒரு சலான் இருக்கும். ரைட் சைடில் ஒரு சலான், லெஃப்ட் சைடில் ஒரு சலான் இருக்கும். ரைட் சைடில் இருக்க சலான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேங்க்குக்கு கொடுக்குறது, லெஃப்ட் சைடில் நமக்கு ரெசிப்டாக கொடுக்குறது. வாங்க இப்போ ஃபில் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நெஃப்ட்டுங்கிற அந்த பாக்ஸுக்கு டிக் போடுங்க. அப்புறம் டேட்டு, நீங்கள் எந்த பேங்க்கில் பிரான்ச் வச்சுருக்கீங்க, sbi நான் வந்து கரூர் பிரான்ச்சுன்னு எழுதிக்கிறேன். பிரான்ச் கோடு வந்து உங்கள் பாஸ்புக்லேயே இருக்கும், அதில் எழுதிக்கோங்க. இல்லாட்டினா பேங்க்கில் கேட்டாவே சொல்லுவாங்க, அதை எழுதிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து எவ்வளோ அமௌண்ட் நீங்கள் கொடுக்க போகிறீங்க, ஃபைவ் லேக்ஸ் அப்படிங்கிறத நம்பரில் எழுதிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வேர்ட்ஸ்லேயும் எழுதிக்கோங்க. ஃபைவ் லேக்ஸ் ஒன்லின்னு நான் எழுதிக்கிறேன். அதுக்கப்புறம் by debiting my or our account number அப்படின்ட்டுருக்கு. உங்களோட அக்கௌண்ட் நம்பரை வந்து இந்த இடத்துல ஃபில் பண்ணுங்கள். ஸோ நான் என்னோடய அக்கௌண்ட் நம்பரை இங்கே கொடுத்துக்கிறேன். இந்த டேஷ் எதுக்குன்னா நீங்கள் செக்காக கூட neft இது பண்ணலாம். ஸோ செக் இருந்ததுன்னா அந்த நம்பர் எழுதுகிற மாதிரி இருக்கும். இல்லாட்டினா இந்த டேஷ் வந்து ஆப்ஷனல் தான், இதை விட்டுருங்க. அதுக்கப்புறம் கீழே பாருங்கள், நேம் ஆஃப் பெனிஃபிஷியரின்னு இருக்குது. நீங்கள் யாருக்கு அனுப்ப போகிறீங்க அவங்களோட நேம் எழுதிக்கோங்க. ஸோ அவங்க நேம் வந்து பாஸ்புக்கில் எப்படி இருக்கோ அதே மாதிரி எழுதுங்க. இல்லாட்டினா எப்படி இருக்கோ அதெல்லாம் வந்து வாட்ஸ்அப்லேயோ எதுலேயோ ஒன்று அனுப்பிச்சுட சொல்லி அதுக்கேற்றாப்புல fillup பண்ணிக்கோங்க. ஸோ பேங்க், அவங்களோட பேங்க் என்ன பேங்க்கு, அதே மாதிரி அவங்க எந்த பிரான்ச்சில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறதும் எழுதிடுங்க. கனரா பேங்க்கு அண்டு அம்பத்தூர் பிரான்ச்சில் வச்சுருக்காங்க. ஸோ எழுதிட்டேன். அவங்களோட ஐஎஃப்எஸ்சி கோடு அப்படின்றது அவங்க பாஸ்புக்கில் இருக்கும், அதையும் வந்து எழுதிடுங்க. எழுதிட்டு அதுக்கப்புறம் அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் எழுத சொல்கிறாங்க. ஸோ அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் எழுதுங்க. எழுதிட்டு rewrite the beneficiary account number, திரும்பவும் அதை எழுத சொல்கிறாங்க அக்கௌண்ட் நம்பரை. எழுதி முடிச்சுட்டு எவ்வளோ அமௌண்ட் வந்து கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறது வந்து பார்த்துங்க. கீழே வந்து ரெமிட்டன்ஸ் அமௌண்ட்டுன்னு இருக்கு பாருங்கள், அந்த இடத்துல வந்து ஃபைவ் லேக்ஸ்ன்னு கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா பேங்க்லேயே கே கேட்டிங்கன்னா இந்த அமௌண்ட்டுக்கு சர்டைன் சார்ஜ் சொல்லுவாங்க. அந்த சார்ஜஸை வந்து கீழே போட்டுக்கோங்க, நூற்றம்பது ரூபா. இப்போ அமௌண்ட்டையும் சார்ஜஸையும் ஆட் பண்ணி போடுங்க. Five lakhs one hundred and fifty அப்படின்றத போட்டுட்டு கீழே வந்து அதையே வேர்ட்ஸில் எழுதணும், எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்க போகிறீங்க அப்படின்றத. Five lakhs one hundred and fifty rupees அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நேமில் அப்படியே லெட்டர்ஸில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதுக்கப்புறம் நேம் ஆஃப் அப்ளிகன்ட், நம்மளோட நேம் இந்த இந்த டேஷில் எழுதணும். எழுதிட்டு கீழே வந்து பாருங்கள் அட்ரஸ், உங்களோட அட்ரஸ் கொடுங்க. ஷார்ட் ஃபார்மில் கொடுத்தா போதும், ரொம்ப விரிவாலாம் தேவையில்ல. ஸோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பர் அந்த இடத்துல வந்து டேஷில் எழுதிடுங்க.
எழுதி முடிச்சுட்டு இந்த சைடில் பாருங்கள், உங்களோட சிக்னேச்சர் இந்த இடத்துல போடணும். ஸோ நீங்கள் வந்து உங்களோட சிக்னேச்சரை போட்டுருங்க. அவ்வளோதான். ரைட் சைட் சலானை வந்து நம்ம பேங்க்கில் கொடுக்க வேண்டிய சலானை ஃபில் பண்ணியாச்சு. இப்போ லெஃப்ட் சைடு நம்மளுக்கு ரெசிப்டாக கொடுக்கக்கூடிய சலானை நம்ம ஃபில் பண்ணுவோம். ஸோ லெஃப்ட் சைடு வந்து ஃபஸ்ட்டு வந்து பிரான்ச் கேட்டிருக்காங்க, நம்மளது கரூர் பிரான்ச்சு. அப்புறம் டேட் போட்டுக்கோங்க. இன்னைய டேட் போட்டு எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் கொடுக்க போகிறீங்க, ஃபைவ் லேக்ஸ் அப்படிங்கிறத போட்டுறேன். அடுத்த ஃப்ரம் நம்மளோட நேம், நம்மள்ட்ட இருந்து தானே போக போகுது. ஸோ ஃபேவரிங்கிறது அவங்க நேம், யாருக்கு நீங்கள் சென்ட் பண்ண போகிறீங்களோ அவங்க நேம் சேகர். அப்புறம் வந்து அவங்களோட பெனிஃபிஷியரி அக்கௌண்ட் நம்பர், அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் எழுதுங்க. திரும்ப அவங்களும் அதோட அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் எழுதுங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஐஎஃப்எஸ்சி கோடு எழுதுங்க. எழுதிட்டு பெனிஃபிஷியரியோட பேங்க்கும் பிரான்ச்சும் கேட்குறாங்க. So Canara bank Ambattur branch அப்படிங்கிறத எழுதிடுங்க. எவ்வளோ அமௌண்ட் கொடுக்க போகிறீங்க, ஃபைவ் லேக்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். சார்ஜஸ், பேங்க் சார்ஜஸ் எவ்வளோ, நூற்றம்பது ரூபா. ஸோ டோட்டல் ரெண்டையும் சேர்த்து five lakhs one hundred and fifty rupees. அதே வந்து வேர்ட்ஸில் கீழே எழுதிக்கோங்க, five lakhs one hundred and fifty rupees ஒன்லின்னு எழுதிடுங்க. அவ்வளோதான். நீங்கள் இந்த சலானை வந்து ஃபில் பண்ணிட்டீங்க. இது மாதிரி தான் ஃபில் பண்ணணும். நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த அமௌண்ட்டானது உங்கள் ரிசீவருக்கு within one hour or two ஹவர்ஸ்க்குள்ளார அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆகிடும். அண்ட் நீங்கள் பல்காக டிரான்சாக்ஷன் பண்ணிங்கன்னா ஜிபே, அமேசான் பே, ஃபோன்பே இது மூலம்லாம் டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது.
பண்ணுனா சர்டைன் லிமிட் இருக்கும். ஸோ அந்த அமௌண்ட் மட்டும்தான் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். பல்காக அமௌண்ட்லாம் டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது. ஸோ
neft மூலமாக வந்து நீங்கள் பல்காக டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். இது ஆன்லைன்லேயும் இருக்குது, ஆஃப்லைன்லேயும் இருக்குது. ஸோ ரெண்டு மூலமாக எதில் வேணாலும் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு வீடு வாங்கினீங்களாவோ இல்லை ஒரு இடம் வாங்கினீங்களாலோ இல்லை ஒரு பர்சனுக்கு வந்து பல்காக அமௌண்ட் கொடுக்குறீங்கனாலோ இந்த டிரான்சாக்ஷன் மூலமாக அமௌண்ட் கொடுத்துர்லாம். இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.